அவங்களோட வீடு உண்மைக்குமே வேலி இல்லை, கதவு இல்லை, ஒன்றுமே இல்லை. பிள்ளையாரை வச்சு செய்து கிடக்குன்னு பாருங்க, நல்லா இருக்குண்ணே. இருக்குது பாருங்க என்ன மாதிரி. இதுக்கெல்லாம் வந்து சமைக்கிற போல இருக்குது. சமையல் இதுவரையும் ஒன்றுமே காணல. மேலுக்கு என்னென்ன இது அந்த ஜெத்துவல் கவுக்குறதுக்கு என்ன ரொசான்.
ரசான்.
இதாட்ட வீடு
அப்பா நம்ம தான்.
இல்லை.
இந்த விட்டு அண்ணா இந்த காணியில் தான் வீடு கட்டியிருக்கிறோம்.
ம் ம் ஓகே. இந்த இந்த வீட்டில் வந்து எத்தனை வருஷமாக இருக்கிறீங்களாண்ணா?
இப்போ வந்து அஞ்சு மாதம் அவங்களும் கலைச்சி போட்டாங்க.
அவங்க கலைச்சிட்டாங்க. என்ன பிரச்சனைக்கான கலைச்சாங்க ரெண்டு வீட்டிலேருந்து?
இருந்தால் அம்மா விட்டா தங்கச்சிக்கண்டு காணி கொடுத்துட்டு நாங்கள் இருக்க தங்கச்சி மனுஷனும் பிரச்சனை பட்டவள்.
சைட் பக்கத்தில் அப்படி ஃபுல்லாக வந்து எரிஞ்சிருக்கு. அண்ணாக்கு வந்து என்ன வருத்தம்னு சொன்னீங்க அண்ணா? இப்படி நிலைமைக்கு இருக்க என்ன காரணம்? ஏன் முன்னேற கா முன்னேறல?
நெஞ்சு நெ நெஞ்சு குத்தண்ணா வாரது, நெஞ்சு குத்து வாரது.
என்ன வேலைக்கு போனீங்க இன்றைக்கு?
இன்றைக்கு நாங்கள் இந்த மாங்காய் செடி தொழுகு போடுறது, மாங்காய் வியாபாரம் பிஸ்னஸ் வியாபாரிக்கு ஆஞ்சு கொடுக்க போகிறது.
வாங்க இந்த வீடெலாம் நீங்கள் இருக்கிறீங்களா? அப்போ
இரவும் மழை பெய்யக்க உழையினது தான்.
ஆ ஒழுங்கினதா இருக்குது. நீங்கள் பார்த்துனீங்களா அப்பாவுக்கு நெஞ்சு குத்து வரைக்க?
ஓ
என்ன செய்கிறவர் அப்பா?
தவி அழுகுற.
ம் சொல்லுங்க. அழுகிறவரா? கேலி பண்ணுறதா அந்த வீட்டுக்கு இருக்கிறீங்களே அப்படி என்று யார் யார் கேலி பண்ணுறது உங்களை?
ஆ இதுக்கு இருக்கிற ரோட்டால் போகிறேன்.
என்னென்னு சொல்லுவீங்க?
ஏன் இதுக்கு இருக்கிறேன்?
ஆ ஸ்கூல் போகிறதா? ரெண்டு பேரும் போகிறதா? நீ போகிற நீ ஸ்கூல்? எந்த ஸ்கூல் போகிற நீ?
முதலாம்
எந்த எந்த
சரியான வெக்க இருக்கையில அது மதிய நேரத்தில் இருக்கையில அது அப்படி வெக்க.
மதியத்தில் இருக்கல நான் சரியாக ஆளும் வெயிலாக இருக்கும்.
ஓ இப்போ நெருப்பில் நின்ற மாதிரி தான் இருக்குமா.
ரெண்டு பேர் இப்படி ஒரு நிலைமைக்கு வாரதுக்கு காரணம் பாருங்க. எத்தனை வருஷம் நீங்கள் கட்டி? ரெண்டு பேரும் பன்னெண்டு வருஷம்.
பன்னெண்டு வயசு.
பன்னெண்டு வருஷமும் பாருங்க வேலை கடை கடை என்ன என்ன செய்வீங்களா அப்போ சாப்பாட்டுக்கு?
சாப்பாட்டுக்கா எனக்கு என்ன தேங்காய் இருந்தாலும் பிடுங்க போயிட்டு இருந்தாலும் வீடு எது வந்து நூற்றி
தேங்காய் போடுங்க. ஒரு மரம் ஏறுறதுக்கு நூற்றி ஐம்பது ரூபா. ஓகே, ஒரு மரம் ஏறுனா நூற்றி ஐம்பது ரூபா தருவாங்களா? இப்போ உதவி என்றைக்காக இப்போதைக்கு உங்களுக்கு என்ன உதவி வேணும்? இந்த வீடு வந்து மெயினாக வந்து நான் உண்மையிலேயே கதைச்சு பார்த்தது சத்தியமாக வந்து எனக்கு கூட நம்பிக்கை இல்லை. மூன்று வருஷம் வந்து இருக்க சொல்லி இருக்குது. ஆனால் அந்த மூன்று
தொழில் மீஞ்சாரங்கள் அதோடு செய்யக்கூடிய இயல ஏலும் அதண்டா என்னால் இயலும் எனக்கு அதுக்கு.
ஆ ஆ ஆ சைக்கிள் சைக்கிள் புதுசு வேணும்.
ஓ சரி ஓ ஓ இதில் இது சின்ன சைக்கிள், இதில் செய்ய இயலாது.
ஏன்னா இதில் வந்து செய்யலை. அது நான் இதெல்லாம் ம்
ஆனால் சைக்கிள் பெரிய சைக்கிள் ஒன்றுன்னு சொன்னால் அதுக்கு ஒரு பொட்டி முதலும் இருந்துட்டேன்
ம் ஒரு மீனும் கொஞ்சம் மீனை கேட்ட தொகையுமே இருந்தாலே நீங்கள் அவங்களுக்கு கேட்குற மாதிரி அந்த மீன் வியாபாரத்துக்கு ஏற்ற மாதிரியே அந்த சைக்கிள் மற்ற வந்து அந்த பொட்டி கொஞ்சம் மீனுக்கு மீன் வாங்குறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பணத்தொகை வந்து கிடைச்சாலே அவங்க வந்து தங்களோட வியாபாரத்தை நாங்கள் எப்படி இருக்கும் சாப்பிடாம இருக்கு?
இருந்த.
பசியாரு பசியாரு
ம் பசியாக இருக்குது. யாரும் வேறு வீட்டை என்ன சாப்பாடு கேட்டால் தருவாங்களா உங்களுக்கு? ஒருத்தருமே தர மாட்டாங்களா?
இல்லை.
கேட்ட நீங்கள்?
பேசி சின்ன நான் சில.
ஆ சாப்பாடு கேட்டால் சின்ன பின்ன மாதிரி.
ஓ.
ஹாய் ஹாயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தான். இன்றைய தினம் எங்கே வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா புத்தூர் கலைமதி என்ற இடத்துக்கு வந்து நிற்கிறோம். அதுவுமே என்று பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே ஒரு அஞ்சாறு வாட்டி வந்து கோளுக்கு மேலே கோல் வந்துருச்சு. தம்பி ஒருக்கா எங்கட வீட்டை ஒருக்கா வர முடியுமான்னு நான் கேட்டேன். எங்கே என்ன இருக்கிறீங்களு கேட்க, தாங்களுமே புத்தூர் கலைமதிக்கு தான் இருக்கிறோம். உண்மையிலேயே எங்கட வீட்டையும் ஒருக்கா நீங்கள் வந்து பார்த்துட்டு ஒருக்கா போங்க தம்பி என்று சொல்லியிருந்தாங்க. அப்போ நானும் உண்மைக்குமே சொல்லியிருந்தேன், ஓகே வளமையாக வந்து ஒரு கஷ்டமாக தான் இருக்குமெண்டு. ஆனால் இங்கே வந்த அப்புறம் தான் தெரியும் அவங்க எப்படிப்பட்ட இடத்துல இருக்கிறாங்க, எப்படிப்பட்ட வீட்டில் இருக்கிறாங்கன்ட்டு. உண்மைக்குமே ஒரு குடும்பமாக வந்து அந்த வீட்டில் இருக்கல இருக்கேலுமோன்று சொல்கிறதுக்கு உண்மைக்குமே அது சொல் சொல்லவே வார்த்தை இல்லை. நான் முதல்ல ஒரு வீடியோ ஒன்று போட்டுருப்பேன், அந்த ஆட்டுக்கொட்டிலுக்கு வாழ்ந்த குடும்பம் உண்டு. அதை விட அவங்க வந்து உண்மைக்குமே ஒரு முக்கால்வாசி சரியாக கஷ்டப்படுறாங்களா, அவ்வளோ நிலைமைக்கு இருக்கிறாங்க. ஆனால் வந்து அவங்களோட ஹஸ்பண்டுமே வந்து இருக்கிறாங்க. உண்மையிலேயே அவங்களுமே அக்கலம் ஆளை அவரை பார்க்கவே தெரியுது உண்மையிலே சரியான முறைக்கு மெலிஞ்ச ஒரு வாடலான ஆள் மாதிரி, அந்த பழையனம் அற்ற ஆள் மாதிரி இருக்கிறாங்க. அப்போ அவங்கள தான் வந்து இன்றைக்கு இன்றைய தினத்தில் வந்து வீடியோ எடுக்க வந்தாங்க. உண்மைக்குமே வீடியோக்கு போகிறதுக்கு முதல் வந்து எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வர நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் அவங்களோட வீடு. உண்மைக்குமே வேலி இல்லை, கதவு இல்லை, ஒன்றுமே இல்லை. ஒரு துறந்து விட்ட ஒரு காணி மாதிரி. மேக்ஸிமம் நாங்கள் வந்து கேட்டு நான் கேட்க வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க, தம்பி எங்கள்கிட்ட சொந்த வீடு இல்லை, அது சமயம் வந்து ஒரு மூன்று வருஷம் ஒன்றை விட்ட அண்ணா தான் மூன்று வருஷம் இருக்க சொல்லியிருக்கிறார். தண்டை பிள்ளைக்குமே பொம்பளை பிள்ளை இருக்குது, பதினஞ்சு வயசு. அப்போ அவங்களுமே எப்போ இப்போ கட்டுவாங்க ஒன்றுமே தெரியாது. அப்போ அதுக்காண்டி சரி இந்த ஒன்றை ஒன்றை விட்ட தம்பி தானே, அப்போ அவங்கள வந்து நான் ஒரு கொட்டில் போட்டு அவங்களே இருக்கு இருக்குன்னு சொல்லி கிடக்குது. ஆனால் எப்போ இப்போ நானுமே ஒழுப்புவேனோ தெரியாது தம்பி. நானுமே வந்து ஃபோன் அடித்து எல்லாம் விழா எல்லாமே கேட்டேன், எல்லா விஷயமே கேட்டேன், என்ன மாதிரி இருக்கலாமோ, ஒரு வீடு கூட கட்டி கொடுக்கலாமோ அப்படின்னு சொல்லி அவர் சொன்னால் மூன்று வருஷம் தம்பி என்னென்னாலுமே அவங்க செய்யட்டும். அப்போ இப்போ தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது இந்த மூன்று வருத்த வருஷத்துக்கு ஏற்ற மாதிரி. அப்போ அவங்களோட மாதிரி நாங்களுக்கா கதைப்போமா. உண்மையிலே வீட்டை பார்த்தோன்னே ஒரு அப்செட்டாக போயிட்டு என்னடாப்பா அப்படியும் இந்த வீட்டில் இருக்கிறாங்களோண்டு என்னென்னு சொல்கிறது. இந்த குப்பைகள் போடுறதுக்கெல்லாம் அதை கடம் கிடங்கோல் மாதிரி கொட்டி கிடக்குது. அதே மாதிரி டாய்லெட் இல்லை. அடுத்தது இது இல்லை. அக்கா வாங்க, அண்ணா வாங்க. ஓகே பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அவங்களோட வீடு. ஓகே நாங்கள் பெஸ்ட்டுக்கு வந்து ஒரு வீட்டை இருக்கா போய் போவோமா, பார்ப்போம். இருக்கா பிள்ளைகள் போட்டு கிடக்கு. மேற்கையுமே அப்படி சூரிய ஒளி வந்து சடாரண்டு வந்து படுற இடம் தான் இந்த இடம். ஓகே இதுதான் வந்து அவங்களோட வீடு. நான் வந்த உடனே பார்த்து ஆச்சரியப்பட்ட ஒரு இடம் உண்டு. இதை இதை வந்து பாருங்க இருக்கா, மிகவுமே இந்த பிள்ளையாரை வச்சு செய்து கிடக்குன்னு பாருங்க, நல்லா இருக்குண்ணே. ஓகே இதுதான் வீடு. நீங்கள் பார்ப்போம். இதெல்லாம் அந்த சாணத்தால் மொழி இருக்குது. என்ன என்னண்ணா கிட்ட கிட்ட கொண்டாங்க. இதுதான் வந்து அவங்களோட வீடு. மேற்குமே பார்த்தீங்கன்னா கிச்சன் எல்லாம் சும்மா கிச்சன் மாதிரி இல்லை, ஒரு இதில் மேலே மாதிரி மொழுகி இருக்குது பாருங்க. என்ன மாதிரி இதுக்கெல்லாம் வந்து சமைக்கிற போல இருக்குது. சமையல் இதுவரையும் ஒன்றுமே காணல. மேலுக்கு என்னென்ன இது அந்த ஜெத்துவல் கவுக்குறதுக்கு என்ன.
இந்த கதவை இருக்கா காட்டுங்க. சொன்னோம் பார்த்தீங்கன்னா பாட்டு சத்தம் கேட்டதா அப்போ நாங்கள் சொன்னாங்க இப்படி ஒரு வீடியோ நடக்க அப்புறம்னு சொல்லி உண்மைக்குமே பாட்டை வந்து நிப்பாட்டிட்டோம். ஓகே, நாங்கள் தொடர்ச்சியாக வந்து அவங்களோட கதைப்போமா. தம்பியா என்ன யோசிக்கிற கடுமையா? என்ன பேர் பிள்ளைக்கு?
ரோசான்.
ரொசான். இது ஆட்ட வீடு?
அப்பா நான் மூத்தண்ணாண்டு
இல்லை, இது ஆட்ட வீடு. அப்பாண்ட மூத்தண்ணாண்ட வீடு.
மூத்தண்ணாண்டு
ஆ ஓகே. அண்ணன் வணக்கம். அண்ணாக்கு என்ன பேர்?
விஜயகரன், ஆனந்தம் விஜயகர்.
ஆனந்தன்.
விஜயகரன்.
ஓகே. அக்காக்கு என்ன பேர்?
தர்சிகா.
தர்சிகா. தம்பி என்ன பேர்ரா?
தருண்.
ஆ அப்படி இருக்கிறீர்கள். ஆட்ட வீடு இது?
இது அண்ணன் ஒன்றை விட்டு அண்ணான்ற காணியில் தான் வீடு காட்டியிருக்கிறோம்.
ம் ம் ஓகே. இந்த இந்த வீட்டில் வந்து எத்தனை வருஷமாக இருக்கிறீங்களாண்ணா?
இப்போ வந்து அஞ்சு மாதம்.
அஞ்சு மாதம் வரும்.
ம்.
ஓகே. இதுக்கு முதல் வந்து எங்கே இருந்த நீங்கள்?
அங்கே மாமா வீட்டில் இருந்து, மனுஷின்ற வீட்டில் இருந்து நான்.
ம் ம்
பின்ன அவங்களும் பேருந்து கலைச்சோன்னா அம்மா வீட்டில் இருந்தேன்.
ஏன் கலைச்சவங்க?
அவங்களும் பேருந்து அதில் பிரச்சனை பட்டு,
பாட்டு கேட்குது. என்ன நிப்பாட்டு நிப்பாட்டுங்க. ஃபோனும் வச்சுக்கிறீங்களா? ஓகே. அப்போ என்ன கலைச்சி விட்டவங்களா?
ஓ அவங்களும் பேருந்து சண்டை பிடிச்சி அந்த எங்களுக்காண்டு காணிக்க தந்துட்டு பேருந்து இல்லைண்டு போட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ
பேருந்து அம்மா வீட்டில் வந்திருந்தாங்க, அவே அவங்களும் கலைச்சி போட்டாங்க.
அவங்க கலைச்சிட்டாங்க. என்ன பிரச்சனைக்கான கலைச்சவங்க ரெண்டு வீட்லேருந்து?
ஓ இருந்தால் அம்மா வீட்டை அது தங்கச்சிக்கண்டு காணி கொடுத்துட்டு நாங்கள் இருக்க தங்கச்சின மனுஷனும் பிரச்சனை பட்ட உடனே உடம்பி வந்துட்டோம்.
ஆ ஆ அதுக்காக ஒளிம்பி போட்டியல்.
என் தங்கச்சியை பிரச்சனை கொடுக்கக்கூடாதுன்னு போட்டு
ம் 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 ஓகே. அண்ணாக்கும் வந்து இது இந்த இடுப்பு சைட்டில் வந்து என்னென்ன செஞ்சது உங்களுக்கு?
அது நெருப்பு பட்டது.
காட்டுங்க, பா பார்க்கலாமா? இருக்கா அந்த சைட் பக்கத்தில் அப்படி ஃபுல்லாக வந்து எரிஞ்சிருக்கு. அண்ணாக்கு வந்து என்ன வருத்தம்னு சொன்னீங்க அண்ணா? இப்படி நிலைமைக்கு இருக்க என்ன காரணம்? ஏன் முன்னேற கா முன்னேறல?
நெஞ்சு நெ நெஞ்சு குத்து அண்ணா வாரது, நெஞ்சு குத்து வாரது எனக்கு அதான் அதால் தான் கொஞ்சம்.
என்ன வேலை போனீங்க இன்றைக்கு?
இன்றைக்கு நாங்கள் இந்த மாங்காய் செடி தொழுது போடுறது, மாங்காய் வியாபாரம் பிஸ்னஸ் வியாபாரிக்கு ஆஞ்சு கொடுக்க போகிறது.
வாங்க. ஆ வியாபாரி காஞ்சி கொடுக்குறாங்க. எவ்வளோ சம்பளம் தருவாங்க ஒரு நாளைக்கு?
அது அதில் ஆயிரத்தஞ்சூறு ரெண்டாயிரம் ரூபா வரும்.
ஆ ஆ ஆ தம்பி கொஞ்சம் மறக்கி வாங்க, இங்கே வா. இந்த வீடெலாம் நீங்கள் இருக்கிறீங்களா? அப்போ
இரவும் மழை பெய்ய உழையினது தான் உழையினது.
ஆ ஒழுகினதா?
அதையும் விட்டு நான் உதவி இல்லை.
ஆ ஆ
அம்மாவுக்கு கதைக்கிறதில்லை இப்போ, அதுவும் சொல்கிறோம். அது எல்லாருக்கும் தெரியும்.
என்னத்துக்காண்டி இப்படி கஷ்டமானபடி ஒதுக்கிட்டாங்களா?
எல்லாம் தான் கஷ்டம்னு போட்டு
அக்காக்கள் என்ன அக்காண்ட குடும்பத்துலேருந்து எத்தனை பேர் சகோதரம் அக்கா உங்களுக்கு?
நாங்கள் ஆறு பேர் சகோதரங்கள்.
ஆறு பேர். ஆறு பேருமே எப்படி உதவிகள் இருக்குது? அஞ்சு பேரில்
அவ எல்லாம் நல்லா இருக்கேன். நான் ஒரு ஆள் தான் நல்லா கஷ்டப்பட்டேன் கஷ்டப்படுறேன்.
இப்படி கஷ்டப்படுறீங்களா?
நான் நிறைய வீடு மாறி கடைசியில் இந்த வீடு போய்ட்டு அண்ணா தான் என்ன பாவம் பார்த்து நிறைய வீடை மாறி மாறி வ போய் இருக்குதுன்னு இப்படி மூன்று வருஷத்துக்கு இருக்க சொல்லியிருந்தேன் காணிக்க வீடு போட்டு.
ஆ ஆ
அதுவும் என்னால் பெரிய வீடு கட்ட காசு இல்லை, அதால் தான் இப்படி ஒரு ஹோட்டல் போட்டு இருக்கிறோம்.
ஊருக்கு என்ன அப்படி கதைக்கிறதா இருக்கும்? இப்படி இந்த வீடுகளுக்கு இருக்கிறீங்களா அப்படி இப்படின்னு.
நிறைய பேர் எங்களை பார்த்து இறக்கப்பட்டிருப்பினோம். இதால் போய் எங்களோட வீடு ஒரு ஏதோ ஒரு புதுமையாக பார்க்குற மாதிரி பார்த்து கொண்டு போயிருப்பினோம் எல்லாரும்.
புதுமை உண்மையிலே நாங்கள் கூட வெஸ்ட்டுக்கு வரைக்கும் இல்லை, அதுக்கண்டு இல்லையாக்கா. நான் வெஸ்ட்டுக்கு வரைக்கும் இதால் வரைக்கும் மிகவும் சரியாக என்னென்னு சொல்கிறோம் அப்செட் ஆகிட்டோம். இப்படி ஒரு நான் போன இடத்துலாம் கதைச்சது இப்போ பார்த்துட்டு உண்மைக்குமே இப்படி ஒரு வீட்டில் வந்து இருக்கிறாங்களான்னு சொல்ல ஒரு உண்மையாக ஆச்சரியமாக தான் இருக்குது. அப்போ யாரும் உதவியல்ன்றதை செய்கிறதாக்கா உங்களுக்கு சமுர்த்தி திட்டங்கள்
ஒரு தரம் செய்ய அவைகள் பார்த்து கதைக்கத்தான் முடியும். எங்களுக்கு ஒரு தரம் உதவி செய்கிறீர்கள் உண்டு, ஒன்று ஒரு உதவியும் இல்லை இல்லை.
உதவி இது வரைக்கும் யாரும் உதவி செய்ததா? ஒரு உதவியுமே செய்கிற இல்லையா? தம்பி என்ன சாப்பிட்டீங்களா பண்டைக்கு?
சோறு.
சோறு சோறும்
கறி, இது சோயா மீட் கறி.
சோயா மீட்டுமா? வீட்டில் என்ன மாதிரி கஷ்டமா வீட்டை?
ஓ.
என்னத்துக்காண்டி
அப்பாவுக்கு நெஞ்சு குத்துவா.
அப்பாவுக்கு நெஞ்சு குத்து வாரதா? ஆ ஆ எத்தனை வருஷமாக இருக்குது? நீங்கள் பார்த்துனீங்களா அப்பாவுக்கு நெஞ்சு குத்து வரைக்க?
ஓ.
என்ன செய்கிறவர் அப்பா?
தவிக்கு.
ம் சொல்லுங்க.
அழுகுற.
அழுகிறவரா?
ஓ.
கேள்வி பண்ணுறதா அந்த வீட்டுக்கு இருக்கிறீங்களே அப்படி என்று?
ஓ.
யார் யார் கேள்வி பண்ணுறது உங்களை?
இதுக்கு இருக்கிற ரோட்டால் போனவையால் ஏன் இதுக்கு இருக்கிறேன்?
என்னென்னு சொல்லுவீங்க? ம் நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
பக் நான் சித்தாண்ட காணிக்க இருக்கிறேன்.
சித்தாண்ட காணிக்க இருக்கிறபடியா உங்களுக்கு மாசியா பெரிய வீடு கட்டணுமான்று?
ஓ.
ம் அப்போ என்ன செய்யணும்? நல்லா படிப்பீங்களா?
கட்டன்.
டெய்லி போகிறதா? ஸ்கூல் போகிறவங்க ஸ்கூல் போகிறதா?
ஓ.
ரெண்டு பேரும் போகிறதா?
ஓ
நீ போகிற நீ ஸ்கூல்? எந்த ஸ்கூல் போகிற நீ?
முதலாம் ஆண்டு.
நான்
எந்த எந்த ஸ்கூல்?
ஆ, நவகிரி.
நான்
ஆ எது மௌக்கனி
நவகிரி. நவகிரி.
நவக்கிரி.
நான்
நவகிரியா? ஓகேயா ஓகே. அப்போ உண்மைக்குமே இந்த வீட்டில் வந்து அப்போ என்ன சா காலமை சாப்பாடாக்கா?
நான் காலமாக புட்டு சாப்பிட்டது, மதியம் சோறு.
போட்டு சாப்பிட்டா? ஆ ஆ சாப்பிடாம எல்லாம் இருந்ததா அப்போ அது கஷ்டம் இல்லை.
அது நாங்கள் கடையில் இப்படி கடனாக வாங்குவோம். அந்த கடையில் கடனாக இருந்தால் பிறகு
எப்படி
கொஞ்சம் கிட்ட வா.
இவருக்கு வேலையால் வந்து காசு கொடுக்குறது நாங்கள் பிறகு உழைச்ச காசு.
ஆ
கடையில் தான் நான் சொல்லி போட்டு போகிறது.
ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறதா?
இல்லை, அவர் மட்டும்தான். நான் பிள்ளைகளை கவனிக்கிறது ஆக்கள் இல்லை.
ஆ ஆ ஆக்கள் இல்லை, அதுக்காண்டி போகிறேன் இல்லை.
பிள்ளைகள படிப்புகள் குடியன்னு வாரது எல்லாம் கரைச்சல், நான் தான் போகணும்.
ம் அண்ணா அப்படி என்ன குடிக்கிறதா?
இல்லை
உண்மையை சொல்லுவோம், கண்டிப்பாக இல்லை.
இல்லை கண்டிப்பாக
முதல் குடிச்ச நீங்களா?
அவர் முதல் குடிச்சது.
முதல் முதல் பாய்ச்சினா இப்போ
இப்போ இந்த வருத்தத்தால் அப்படி விட்டாச்சா?
அதெல்லாம் விட்டுட்டேன்.
எல்லாம் விட்டாச்சா?
ம்.
ஓகே. உங்களுக்கு என்ன இப்போ தொழிலுக்கு போகிறதுக்கு எந்த சைக்கிளில் போகிற நீங்கள்? இந்த சைக்கிள் தான் போகிறதா? ஆ ஓகே. அப்போ பிள்ளைகளுக்கு சா சைக்கிள் வசதிகள் இருக்காக்கா?
இல்லை, அவர் நடந்து தான் வருவேன். நவக்கிரியில் இருந்தால் நான் நடந்து தான் கூட்டிட்டு போய் இவரை கூட்டிக்கின்னு வர முதலாம் ஆண்டு பன்னெண்டு மணிக்கு போய் கூட்டிக்கின்னு வருவேன்.
ஆ கூட்டிகிட்டு போகிறதா?
இவர் ஒன்றரைக்கு இவர் அங்கேருந்து நடந்து வருவார். சிலது இப்போ வாரவ சில பேர் ஏற்றி கொண்டு வருவினோம், சில பேர் ஏற்றாட்டி நடந்து தான் வருவார் அங்கேருந்து.
நடந்த தூரமா ஸ்கூல்?
ஓ, நவக்கிரி போகணும்.
நாகரியா? ஓகே. இந்த வீட்டில் இருக்கப்ப எப்படி இருக்காக்கா?
சரியான ஒக்க இருக்கையில் அது மதிய நேரத்தில் இருக்கையில் அப்படி ஒக்க.
மதியத்தில் இருக்கையிலண்ணா சரியாக ஆளும் வெயிலாக இருக்கும் வேணா
ஓ, இப்போ நெருப்பில் நின்ற மாதிரி தான் இருக்கும், அப்படி இருக்கும்.
நின்ற மாதிரி தான் இருக்கும்.
இப்படி ஓலை வட்டி போட்டு இப்படி ஒரு ஒக்க.
வேண்டாம், அதுக்கு வந்து மெல்லிய தாரம் தானே எனக்கா? ஆ ஆ ஆ இப்போ அண்ணா இப்போ என்னென்னு சொல்கிறது, இப்போ வீடுகள் வந்து இந்த சொந்தமாக தருவாங்களாம்மா அந்த காணி உங்களுக்கு?
இந்த காணி அவங்க தர மாட்டாங்களண்ணா.
தர மாட்டோம்.
தர மாட்டாங்க. உங்களுக்கு என்ன இப்போ சொந்தமாக வீட்டிலேயும் இல்லை ஒத்தட்டையும்?
நீங்கள் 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 முடிஞ்சாலும் அந்த காணியை அவங்க கொடுக்க போகிறாங்க, அதை வாங்கி தர இயலுமாண்டா இவேண்டு
எந்த காணி? எதாக்கா? எந்த காணிக்கா?
எங்களோட அம்மாண்ட காணியில் அக்கா இருக்கிறா. இப்போ இப்போ
ஆமாம்.
அதை முழு காசையும் தரட்டுமா?
நாங்கள் அவேண்ட க அந்த காணியை எங்களை எழுத சொல்லி கேட்டவ.
ஆ
அப்போ அந்த காணி காசு இல்லை. இப்போ கூட நாலு லட்சத்துக்கிட்ட வேணும் அது வாங்குறதுக்கு.
எவ்வளோ எழுதட்டும் எழுதட்டும் அது வாங்குறாக்கு.
ஓ ஓ எங்களோட பேரில் அவர் நாங்கள் கேட்க அவர்
அது வாங்கினா உங்களோட பேர் இல்லை இருக்கும். அப்போ அவங்கள என்ன செய்வாங்க
அவருக்கு
சொல்கிற தான் அதை தந்துட்டு தான் போகணுண்டு. நாங்கள் ஒரு பிறப்பு கேட்டு நாங்கள் அவர் சொல்கிற அது ரெண்டு பிறப்பு.
போய் என்ன தான்? ஆ ஆ எத்தனை பேரப்பு காணி அது? ரெண்டு பேரப்பா? ஓகே.
அப்போ அக்காவும் நானும் இருக்க ஒவ்வொரு பிறப்பு கேட்க அவர் முழுதா முழுசாக எழுத சொல்லி கேட்டவர்.
ஆ ஆ
அப்போ நாங்கள் அதைத்தான் நாங்கள் நீங்கள் எங்கே போவீங்கன்னு கேட்க தாங்களும் எங்கே இருந்தாலும் வாங்குவோம்.
தாங்க வாங்குவோம். ஓகே, இப்போ ரெண்டு பேரப்பு காணிண்டாக்கா நீங்கள் ஒரு பிறப்பு தானே கேட்பீங்க, மிச்சம் எக்ஸ்ட்ராவாக ஒரு பிறப்பு இருக்கே, அதை என்ன செய்வாங்களா அவங்க?
அவர் அதுதானே தரமாட்டினோம்னு சொல்லினேன். ஒரு பிறப்பு நாங்கள் தரமாட்டோம், தெரியும் ரெண்டு
ரெண்டு பேரப்பு தான் தருவாங்க.
ஓ
பிறப்பும் தருவோம்னு சொல்லினோம்.
ரெண்டு பேரப்பும் எவ்வளோ உண்டு கேட்கணும்?
நாலு லட்சத்துக்கு வேணும், அதில் வட்டியோடு எல்லாம் சேர்த்து கொடுக்க.
ஆ வட்டியும் கொடுக்கணுமா?
அதை அவர் கட்டின காசுக்கு வட்டி வேணும்.
ஆ அவர் என்ன கட்டின வேணும்? டாய்லெட் ரோல் கட்டின வேணும்,
டொய்லெட் கட்டில கிணறு கட்டினவர்.
கிணறு
கிணறு கட்டினதா? ஆ ஆ
ஓ கிணறு காணி காசும் கட்டினது அவர் தான்.
வீடெல்லாம் வீடெல்லாம் ஓகே, எல்லாம் மண் வீடு தான்.
வீடும் மண் வீடு தானோ, மண் வீடு தான்.
ஆ ஓகே. நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு வந்து அந்த காணி தான் உங்களுக்கு மெயின் என்னக்கா, இல்லாட்டி மண் சும்மா அதுக்குள்ளேனா இருக்கலாமே.
ஓ காணி தான். ஓ
நம்ம
உண்மைக்குமே இனிமேல் வந்து மாறி இப்போயே மழை தொடங்கிட்டு, நேற்றுக்கே மழை
ஓ
ஓம்
தொடங்கிட்டு, இனிமேல் மழை துவங்கினா அப்படி இப்போ நேற்று வெள்ளம் இருந்ததா கொஞ்சம் சாதுவா?
ஓம்
வெள்ளம் இருந்தது. இந்த வேலியெல்லாம் விழுந்து பிறகு விடிய தான் எல்லாம் திருப்பி செய்தது எல்லாம்.
ஆ ஆ ஓகே. இது வந்து சும்மா அந்த வேலியன்று மெயினாக வந்து கதவுக்கு வர மே வேலியில் இது வந்து சாதுவாக வந்து அவங்களோட மறைப்பு, அவங்களோட கதவு காட்டுறதுக்காண்டி கட்டியிருக்காங்க.
ஓ மறைப்புக்காக கட்டினது.
மற்றபடி எல்லாம் ஃபுல்லாக கெடுக்குதா என்ன?
ஓ
ஓகே. அப்போ என்ன மாதிரி அப்போ இன்றைக்கு வேலைக்கு போனால் நாளைக்கு என்ன மாதிரி?
ஆ
நாளைக்கும் வேலையை போயிட்டு வந்தான் அண்ணா வந்து.
ஆ ஆ நாளைக்கு மாங்காயத்தான் போகிறதோ
அதுவும் சில நேரம் வியாபாரி வேறு அடி வேறு வேலையை போகிறது.
நாங்கள் வியாபாரி விராட்டி வேறு
வேறு ஏதாச்சும் தொட்ட தொட்ட வேலை, தொட்ட தொட்ட வேலை எல்லாம்.
தொட்ட தொட்ட வேலையை
ஓகே. உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, ரெண்டு பிள்ளைகளை வச்சு கொண்டு அக்காக்கள் இருக்கிறாங்களன்றாக்க உண்மையிலே யாரில் பிள்ளைய சொல்கிறேன்னு தெரியாமல் இருக்குது. என்ன பெஸ்ட்டுக்கு இப்படி ஒரு நிலைமைக்கு வாரதுக்கு காரணம் பாருங்கள். எத்தனை வருஷம் நீங்கள் கட்டி? ரெண்டு பேரும் பன்னெண்டு வருஷம்.
ரெண்டு பேர்.
பன்னெண்டு வருஷமும் பாருங்க இதே ஒரு நிலைமைக்கே
ஓ
ஓ
இருக்குங்க. யோசிச்சு பாருங்க.
அப்போவே ஆனால்
முன்னேற்றம் பெறாததுக்கு என்ன காரணமே? முன்ன என்ன ஒரு கொஞ்சமாச்சும் முன்ன உங்களுக்கு பாருங்க, ஒரு சும்மா ஒரு ஒரு நகை நட்டு வழி இருக்கா உங்களுக்கு?
அது
அந்த
இல்லை,
வச்சு
ஒன்றுமே இல்லை. வச்சிருந்ததா?
முத வச்சிருந்த நாங்கள் அதெல்லாம் இந்த லோனு எடுத்தது விட அதோட அது
ம் ம் லோன் எடுத்து என்ன செஞ்ச நீங்கள்?
அது காணி காசு கட்டுறதுக்காகத்தான் நாங்கள் இந்த லோன் எடுத்து நாங்கள்
காணி காசு கட்டுறது எடுத்து
ம்
லோன் எடுத்து பிறகு அவை இல்லைன்னு சொன்னால் போல தான் பிறகு இந்த இந்த இதுவள் தகரங்கள் எடுத்து
இல்லைன்னு
தாரங்கள் வேண்டி செஞ்சது.
போட்டது.
ஆ சரியா, ஓகே.
எடுத்து இது இதை போட்டு
வீட்டுக்கு செஞ்ச நீங்களா? ஓகே, நல்ல விஷயம். ஓகே, இப்போ இப்போ இதோட எத்தனை வீடு? இந்த வீடு எத்தனை வீடு மாறினது?
இது நாங்கள் இப்போ வந்து நாலாவது வீடு.
நாலா வீடா?
நாலாவது வீடு.
ஓகே. இப்போதைக்கு அப்போ சமுர்த்தி திட்டங்கள் எல்லாமே என்ன மாதிரியாக்கா?
சமுத்தி திட்டம் இப்போ இல்லை தானே, தாரையில் சமுத்தி திட்டங்கள் இல்லை
சமுர்த்தி திட்டங்கள் ஒன்றுமே வரல, ஒரு உதவியுமே இல்லை உங்களுக்கு கண்டு.
இல்லை.
இல்லை இல்லை.
இப்போ அவர் உழைச்சா மட்டும்தான் உங்களுக்கு காசு.
எங்களுக்கு
ஆ ஆ டெய்லி வந்து வேலை கிடைக்குமாண்ணா? அப்படி
டெய்லி வராது.
இல்லைண்ணா ஐயா,
வேலை கிடைக்காட்டி என்ன என்ன செய்வீங்களா அப்போ சாப்பாட்டுக்கு?
அது சாப்பாட்டுக்கா எனக்கு என்ன தேங்காய் இருந்தாலும் பிடுங்க போயிட்டு நானும் வீடு எது வந்து ஓ
தேங்காய் பிடுங்க போகிறதா?
ஓ
அதுக்கும் அதுக்கு என்னென்ன மரத்துக்கு நூற்றி ஐம்பது ரூபா தருவாங்க.
தேங்காய் பிடுங்கினா எவ்வளோ தருவாங்க உங்களுக்கு? ஒரு மரம் ஏறுறதுக்கு நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது.
ஓகே, ஒரு மரம் ஏறுனா நூற்றி ஐம்பது ரூபா தருவாங்களா?
ஓ
ஆ ஆ ஆ ஓகே. இப்போ டாய்லெட் வசதி கிணறு எல்லாமே என்ன மாதிரியாக்கா? எங்கே இருக்குது?
ஆ
இதுக்கு தான் பெரிய பெரிய கருத்து. நாங்கள் இந்த கிணத்துக்கு பக்கத்து தோட்ட கிணத்துக்கு தான் போகிறோம் நாங்கள்
ஆ ஆ
குளிக்கிறது
குளிக்கிறது குளிக்கிறதுக்கு.
குளிக்கிறதுக்கு தோட்டத்து தோட்ட கிணறு தான் குளிக்க போகிறதா?
ஓ தோட்ட கிணறுக்கு தான் குளிக்கிறோம்
குளிக்கிறது
ஓகே.
நாங்கள் போய்.
டாய்லெட்
டொய்லெட் வசதி பக்கத்தில் அக்கா கிட்ட போகிறது.
அக்காவோட இருக்கா?
ஓ
அவங்களோட கூட பிறந்த அக்காவா? ஒண்டை விட்ட அக்காவா?
இல்லை இல்லை ஒன்றை விட்ட சொந்தங்க
அப்படி எல்லாம் கதைப்பாங்களா? ம்
பிரச்சனை.
கதைப்பாங்க, பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை.
இந்த புள்ளியல் போனால் கரைச்சல் தான். இவங்க ஒரு மாதிரி பார்ப்பாங்க.
பாப்போம்.
இங்கே கிணத்தடியில் போய் குளிக்கிறது கூட அதுக்கு தொட்டியில் நீந்த கூடிய ஆசை. அதை கூடி எனக்கு சொல்லி அழுதிருப்பின மாக்கள். எங்களுக்கு சொந்தமாக இருந்திருந்தால் நாங்கள் எல்லாம் சந்தோஷமாக நீந்தி விளையாடி இருப்போம். ஏனம்மா நாங்கள் இந்த நிலைமையில் இருக்கிறோம், டொய்லெட்டுக்கு கூட நாங்கள் எவ்வளோ நேரம் சொல்லி சென்று போக வேண்டியதாக இருக்குது அப்படியெல்லாம் சொல்லியிருப்பினோம்.
ஆ அப்படி எல்லாம் இருக்கு.
அவன் அப்பாவுக்கு சொல்ல மாட்டேன், எனக்கு தான் சொல்லினோம் எல்லாம் வந்து.
அம்மாவுக்கு தானே எல்லா விஷயமும் சொல்கிறது, பிள்ளையெல்லாம் இருக்கிறது. ஓகே. உண்மையிலே உங்களுக்கு இப்போ உதவி என்றைக்காக இப்போதைக்கு உங்களுக்கு என்ன உதவி வேணும்? இந்த வீடு வந்து மெயினாக வந்து நான் உண்மையிலேயே கதைச்சு பார்த்தது சத்தியமாக வந்து எனக்கு கூட நம்பிக்கை இல்லை. மூன்று வருஷம் வந்து இருக்க சொல்லி இருக்குது. ஆனால் அந்த மூன்று வருஷம் வரைக்கும் நாங்கள் ஒரு வீடு கொஞ்சம் கட்டி கொடுத்தாலுமே, ஒரு சும்மா ஒரு தூண் போட்டு கட்டி கொடுத்தாலுமே நாளைக்கு அவங்களுக்கு கூட ஆசை வரலாம்.
சொல்லுங்க.
நாளைக்கு ஒரு ஆசை வரலாம். அது என்ன மாதிரி எப்படி வரும்னு தெரியாது. ஆனால் சின்ன ஒரு ஆசை வந்தால் கூட போகணும் கொஞ்சம் நிற்கிது. ஓகே, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, ஒரு ரோட்டுக்கரையில் வந்து யாருமே வாராக்கள் போகிறாக்கள் எல்லாருமே வந்து இந்த வீட்டை வந்து பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்குது. உண்மைக்குமே இளம் குடும்பம் வந்து எத்தனை வயசு அண்ணா உங்களுக்கு? முப்பத்தொன்று என்ன உங்களுக்கு?
முப்பத்தி
முப்பத்தொன்று, அவருக்கு முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தொன்று, ரெண்டுக்கு முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு, ஒரு வயசு கூட.
ரெண்டு. ம்
ஆள் கொஞ்சம் தடக்குது என்னத்துக்காண்டி. சரி, ஓகே. அப்போ உண்மைக்குமே ஒரு ஓலை குடிசையில் வந்து இளம் குடும்பம் வாழ்றதுன்னா உண்மையை சொல்லவே கொஞ்சம் கவலையாக கிடக்கு. அண்ணாக்கு வந்து என்ன உதவி என்ன வேணும் உங்களுக்கு இப்போதைய பாட்டுக்கு?
இப்போத்தைய பாட்டுக்கண்ணா நான் இப்போ என்னால் இயலாது.
ம்
நெஞ்சு குத்தால மரம் முறை இயலாது. எனக்கு ஒரு தொழில் மீஞ்சாரங்கள் அதை செய்யக்கூடிய இயல இயலும் அதண்டா என்னால் இயலும் எனக்கு அதுக்கு.
ஆ ஆ ஆ சைக்கிள் சைக்கிள் புதுசு வேணும்.
ஓ ச ஓ ஓ இதில் இது சின்ன சைக்கிள், இதில் செய்ய இயலாது.
ஏன்னா இதில் வந்து செய்யலை அது என்ன இதெல்லாம். ம் ம்
ஆனால் சைக்கிள் பெரிய சைக்கிள் ஒன்றுன்னு சொன்னால் அதுக்கு ஒரு பொட்டி முதலும் இருந்துட்டேன்
ம் ம் ஒரு மீனும் கொஞ்சம் மீனை கேட்ட தொகையுமே இருந்தாலே நீங்கள் செய்யலாம்.
இருந்த செய்து நான் வீட்டுக்கு
என்ன ஏன்னா உண்மைக்குமே வீட்டு கதை நாங்கள் கதைக்கல. அது என்ன பெஸ்ட்டுக்கு வந்து இந்த இங்கே வாங்குறண்டாலும் ஒரு பிறப்பு ஆறு லட்சத்துக்கிட்ட வருது என்ன. அப்போ நாங்கள் பார்ப்போம். இப்போ படகு இருக்கிற மாதிரி இருங்கக்கா, ஏதோ கடவுள் தான் வழி காட்டணும் உங்களுக்கு. பெஸ்ட்டுக்கு உண்மைக்குமே அவங்களுக்கு கேட்குற மாதிரி அந்த மீன் வியாபாரத்துக்கு ஏற்ற மாதிரியே அந்த சைக்கிள் மற்ற வந்து அந்த பொட்டி கொஞ்சம் மீனுக்கு மீன் வாங்குறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பணத்தொகை வந்து கிடைச்சாலே அவங்க வந்து தங்களோட வியாபாரத்தை நாங்கள் ஒரு தொழில் முயற்சி மாதிரி கொடுத்து விட்டோம்னா அவங்க நாளாந்தம் வந்து ஏதோ தங்களால் உழைச்சி ஏதாச்சும் குடும்பத்தை பார்க்குற மாதிரி இருக்குமேனாக்கா.
நான் செய் ஓ ஓம்
இருக்குமோ
அவங்களுமே வந்து இப்போ மாங்காயை போடுறது, அதே சமயம் வந்து தேங்காய் பிடுங்க போகிறது, நெஞ்சு குத்தோட நாளைக்கு ஏதாச்சும் ஒன்று நடந்து இருந்தாலே ஒன்றுமே தெரியாது தானே இப்போ பாட்டு.
ஒருத்தர் உதவியும் இல்லை அண்ணா. ஒருத்தரும் அந்த மனுஷன் ஆக்களும் பார்க்குறே இல்லை, எந்த ஆக்களும் பார்க்குற இல்லை.
ம் ம் ஆ
நான் நான் மட்டும்தான் அண்ணா. நான் கொண்டு வந்து கொடுத்தா மட்டும்தான் இங்கே வீடு செய்யும்.
சாப்பாடு அப்படி மட்டும் பண்ணி ஒன்றுமே இல்லை.
ஒரு
சில நேரத்தில் நாங்கள் இவர் வெறும் மட்டும் நேரம் சொல்ல கூட இருந்திருப்போம். சாப் ஒரு ஆறு மணிக்கு கூட இந்த பிள்ளைய சமைச்சு சாப்பிட்டு இருக்கணும் சாப்பாடு.
சாப்பிடாம இருந்துருக்கீங்க. ஆ ஆ அப்படி
அப்படி பசியில் இருப்பேன். நான் ஒரு வீட்டையும் போகிறதில்லை, பிள்ளைகள் போகாதவள். ஏனெண்டா அப்படி தெரியுமே வைக்க என்ன சின்ன புகழ் இருந்தானே இப்போதைய நிலைமையில ஒரு தரம் தர மாட்டேனா.
இப்போது நிலைமையில அது சரிதான். ஆ அப்படி சாப்பிடாம இல்லாமல் தம்பி சாப்பிடாம இல்லாமல் இருந்தீங்களாடா? ம் எத்தனை நாள் இருந்திருப்பேன்?
ஒரு நாள் ஒண்டா விட்டு ஒரு நாள்.
ம் ஒரு நாள் சாப்பிடாம இருந்தீங்களா?
ஆ
ஆ ஆ எப்படி இருக்கும் சாப்பிடாம இருக்கு?
பசியாக இருக்கும், பசியாக இருக்கும்.
ம் பசியாக இருக்கு. யாரும் வேறு வீட்டை என்ன சாப்பாடு கேட்டால் தருவாங்களா உங்களுக்கு? ஒருத்தருமே தர மாட்டாங்களா?
இல்லை
கேட்டனீங்களா அப்பயாச்சும்?
கேட்குறேன்
கேட்குற இல்லையா? ஏன்?
பேசி சின்ன சில.
ஆ சாப்பாடு கேட்டால் சின்ன பின்ன சில அது.
ஓ
ஆ ஆ ஓகே. தம்பியாக சொல்லவே ஒன்றும் யோசிக்காதேண்ணா, இன்றைக்கு படியாக சாப்பிடணும் தெரியும் சரியோ?
ஓ
ம் ஓகே. பெஸ்ட்டுக்கு வந்து உண்மைக்குமே அவங்க கேட்ட உதவி வந்து அவங்களுக்கு அதை செய்து கொடுத்தாலே உண்மைக்குமே ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. அவங்க குடும்பத்தை தாங்களே பார்த்து கொண்டு இருப்பாங்க. பெஸ்ட்டுக்கு வந்து அவங்களுக்கு கேட்ட ஒரு கொஞ்சம் இப்போதைக்காக ஏதோ அவங்களால இயன்றது இது அப்படிங்கிறத நான் உண்மையிலே கொஞ்சம் பணத்தை கூட தரலாம். மற்றவங்களும் வந்து இருக்கிறாங்க, அதுக்கான ஒன்றுமே செய்யலாது. எல்லாருமே தானே நாங்களுமே பார்க்கணும். கண்டிப்பாக நீங்கள் யோசிக்காங்க, இது ஒரு ஐயாயிரம் ரூபா காசு தானு நினைச்சிடாங்க. உண்மைக்குமே தெரிந்தானே அதுக்கு கூட இவ்வளோ ஒரு நாள் ஒரு கொங்குருட் வந்து கல் அறுத்தா தான் எண்ணூறுரூவா சம்பளம்.
சந்தோஷம் அண்ணா. நீங்கள் செய்து
ஒரு கல்லை வந்து அறுக்கிறதுக்கு அந்த வெயிலுக்கு என்னண்டு. ஓகே, இது யார் தந்தேன்னு பார்த்தீங்கன்னா ஜேர்மனில் இருக்கிற ஒரு குடும்பம் ஒன்று, சுயாதாக்கான்ற குடும்பம். அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து அஞ்சூற்றி ரெண்டு. உண்மைக்குமே நாங்கள் போகிறது வந்து உண்மைக்குமே அந்த ஒரு பெரிய வீடு கட்டுறதுனாலும் சரிதான், டொய்லெட் கட்டுறதுனாலும் சரிதான், முதற்கட்ட உதவியாக நாங்கள் ஐயாயிரம் இல்லாட்டி பத்தாயிரம் அப்படி தான் கொடுத்து செய்கிற நாங்கள். ஆனால் உண்மைக்குமே மேலதிகமாக வந்து அவங்களுக்கு உதவி கிடைக்கிறது உண்மையிலே அது கடவுள் செயல். அப்போ கண்டிப்பான முறையில் இவங்களுக்குமே ஏற்ற ஒரு இவங்களுக்கு கேட்ட உதவி வந்து மெயினான விஷயம் வந்து தங்களுக்கு ஒரு சைக்கிள் வந்து வேண்டி தந்து அதை ஒரு சமயம் மீனுக்கு கேட்ட தொகையும் அடுத்து அந்த பொட்டி தராசுகள் அதுவல் செய்து கொடுத்தாலே தங்கள் தாங்கள் வந்து நாளாந்தம் ஏதோ உழைச்சி செய்வோம்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே, சந்தோஷமா அண்ணா? இந்த அக்காவுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்களா அக்கா? சந்தோஷம்.
அக்காவுக்கு பெரிய சந்தோஷம் அக்கா.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் வந்து கதைச்சது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நான் கொஞ்சம் நம்புகிறேன் நீங்கள் செய்வீங்களேன்ட்டு.
சரி, ஓகே. அது அண்ணா ஓகே, சந்தோஷமா அண்ணா?
நான் ஓ
ஒன்றும் பற்றி யோசிக்காதீங்க. இவ்வளோ மேலே சில பேர் நினைப்பீங்கள் என்னடா ஒரு குடும்பம் ஆம்பளை துணை இருந்து ஒன்றும் இப்படி இருக்கிறாங்களேன்னு. ஆனால் அவங்களுக்குமே இருக்கிற பிரச்சனைகள் வந்து தெரியும் தானே. அவங்களுக்கு வந்து அந்த நெஞ்சு என்ன காட்டு வருத்தம் என்ன சொன்னவங்கள ஒன்றும் தம்பி யோசிக்கக்கூடாது சரியா?
நெஞ்சு.
நாங்கள் ஒரு முயற்சி ஒன்று எடுப்போம் சரியா? ஒன்றும் யோசிக்கக்கூடாது. அண்ணா நீ என்ன யோசிக்கிறீங்க?
இல்லை.
சாப்பிடணுமே நான் வடிவா அது அவங்களுக்கு கொஞ்சம் ஏதாச்சும் வேண்டி கொடுங்க.
ஆ.
ஒரு சும்மா இருநூறுவா முந்நூறுவாங்கனாலும் நல்ல கடையில் வேண்டி கொடுங்க. ஓகே, இதுதான் வந்து வீடியோ. உண்மைக்குமே இதோட வந்து நாங்களுமே எங்களோட வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். அவங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பண்ணி கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட எங்களோட வீடியோ முடிச்சு.